Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தள்ளுவண்டி கடையிலலாம் chickenkulambu செய்வாங்கள்ல, அது எப்படி சேர்ந்தா பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, 4 பல் பூண்டு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க, 4 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை கல்பாசி சேர்த்துக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி, கொத்தமல்லி தழை, 2 தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம சிக்கனை வந்து நீட்டாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ சிக்கனுக்கு வந்து இப்போ மெஷர்மெண்ட் சொல்கிறேன். அடுத்து வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஒரு 25 கிராம் சேர்த்துக்கோங்க. chicken தூள் வந்து 30 கிராம் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி வந்து நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்டோம். அந்த அக்கா வந்து நியூவாக வந்து அந்த கடை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்கிறப்ப அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நானும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், செம சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த சிக்கன்லேயே பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த சிக்கனும் இந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மட்டும் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணால் போதும். அது வரைக்கும் நல்லா ஊறட்டும். இந்த ரெசிபி வந்து செஞ்சுட்டு நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து விட்டுக்கோங்க. இல்லை குழம்பு கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றி நீங்கள் நல்லா ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்தால் போதும். செம்ம டேஸ்ட்டான சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து இதில் தேங்காய் கூட சேர்க்கல, அதனால் வந்து உங்களுக்கு கெட்டும் போகாது. நீங்கள் சூடு பண்ணி சாப்பிட்டாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தள்ளுவண்டி கடையிலலாம் இது மாதிரி தான் அவங்க வந்து செஞ்சு வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு கடாயை வச்சுட்டு நம்ம அந்த ஸ்பைசஸில் அந்த பிரியாணி எல்லாம் பட்டெல்லாம் போடுவோம் இல்லையா, அது எப்பொழுதும் போல் நீங்கள் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு நம்ம பசைஞ்சு வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா chicken பார்த்திங்கன்னா அப்படியே வெந்து சூப்பராக வந்துடும். உங்களுக்கு கிரேவியை வேணால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து விட்டுறலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் குழம்பா வேணால் கொஞ்சம் தண்ணி வந்து ஜாஸ்தி ஊற்றிக்கோங்க. அந்த மிக்சி ஜாரியை அலசி அந்த தண்ணி ஊற்றுனீங்கனாவே போதும். நான் வந்து இப்போ இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்காக குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இருந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்மளோட ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். நான் வந்து சிக்கனில் க்ரீன் chicken பண்ணுறது, chickenkulambu, வறுவல், இது எல்லா ரெசிபியும் நான் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.